நம்ப முடியாத எறும்பு ரகசியங்கள். எறும்புகளின் தனித்துவமான திறன்களைக் கண்டு ஆச்சரியமடைய தயாரா? விண்வெளியில் உயிர் வாழ்வது முதல் தங்கள் மூளையை மீண்டும் வளர்ப்பது வரை இந்த சிறிய உயிரினங்கள் நம்மை தொடர்ந்து வியக்க வைக்கின்றன. எறும்புகளைப் பற்றிய மேலும் எட்டு ஆச்சரியமான உண்மைகளுக்குள் மூழ்கத் தயாராகுவோம். ஒன்று, எறும்புகள் அவற்றின் ஆண்டனாக்களால் வாசனையை அடைகின்றன. எறும்புகளின் ஆண்டனாக்கள் உணவைக் கண்டறியவும், காலனி உறுப்பினர்களை அடையாளம் காணவும், இரசாயன சமிக்ஞைகள் மூலம் ஆபத்தை உணரவும் உதவும் சூப்பர் சென்சிட்டிவ் மூக்குகள் போல செயல்படுகின்றன. இரண்டு, எறும்புகளால் விண்வெளியில் வாழ முடியும். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் நாசா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு எறும்புகளை மைக்ரோகிராவிட்டியில் ஒத்துழைக்கும் சிக்கலை தீர்க்கும் ஆய்வுக்கு அனுப்பியது. அவை எடையற்ற சூழலுக்கு விரைவாகத் தழுவின. மூன்று, எறும்புகள் அடிமைகளாகவோ அல்லது அடிமை எஜமானர்களாகவோ இருக்க முடியும். பாலியர்கஸ் எறும்புகள் போன்ற சில இனங்கள் அருகிலுள்ள காலனிகளைத் தாக்கி லார்வாக்களை திருடி அவற்றை தங்கள் காலனியில் வேலையாட்களாக வளர்க்கின்றன. இந்த அடிமை எறும்புகள் காலனியை தங்களுடையது போல் கவனித்துக் கொள்கின்றன. நான்கு, சில எறும்புகள் தங்கள் மூளையை சுருக்கி மீண்டும் வளர்க்க முடியும். இந்திய ஜம்பிங் எறும்புகள் ராணிகளாக மாறும்போது அவற்றின் மூளையை இருபது சதவீதம் சுருக்கி தேவையானபோது அவற்றை சாதாரண வேலையாட் அளவுக்கு வளர்க்க முடியும். ஐந்து, சறுக்கக்கூடிய எறும்புகள் உள்ளன. சில மழைக்காடு எறும்புகள் தரையில் விழுவதற்கு பதிலாக மரத்தடியை நோக்கி மீண்டும் சறுக்கி விழுவதை கட்டுப்படுத்த முடியும். ஆறு, எறும்புகள் கூட்டை காக்கும் சிறிய வீரர்களை கொண்டிருக்கின்றன. சில இனங்கள் படையெடுப்பாளர்களிடமிருந்து காலனியை பாதுகாக்க பெரிய தலைகள் மற்றும் சக்தி வாய்ந்த தாடைகளுடன் சிறப்பு படைவீரர் எறும்புகளை கொண்டிருக்கின்றன. ஏழு, எறும்புகள் நீருக்கடியில் மணிக்கணக்கில் உயிர் வாழும். சில இனங்கள் அவற்றின் வளர்ச்சிதை மாற்றத்தை நிறுத்தி இடைநிறுத்தப்பட்ட அனிமேஷன் நிலைக்குச் செல்லலாம். இதன் மூலம் அவை சில மணி நேரங்கள் அல்லது நாட்கள் கூட வெள்ளத்தில் உயிர் வாழ அனுமதிக்கின்றது. எட்டு, எறும்புகள் எல்லா இடங்களிலும் உள்ளன, அண்டார்டிகாவைத் தவிர. எறும்புகள் ஏறக்குறைய அனைத்து கண்டங்களையும் கைப்பற்றியிருந்தாலும் கடுமையான குளிரின் காரணமாக அண்டார்டிகாவில் காலனிகளை நிறுவ முடியவில்லை.
என்ன நண்பர்களே, இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.